வணக்கம். தற்போது டெல்லியில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடித்திருக்கின்றது. விவசாயிகள் அணிதிரண்டு டெல்லியை நோக்கி முற்றுகையிடுவதற்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு முன் தயாரிப்பாக கடந்த 2 நாட்களுக்கு முன்பாகவே ஏதோ ஒரு போர் சூழல் ஏற்பட்டிருப்பது போல அல்லது பாகிஸ்தான் சீன இராணுவங்கள் உள்ளே நுழைந்து விட்டது போல ஒரு தோற்றத்தை உருவாக்குகின்ற நடவடிக்கையை பாசிச மோடி அரசாங்கம் செய்தது. குறிப்பாக அனைத்து பிரதான சாலைகளையும் டெல்லியில் தடுப்பு அரண்களால் தடுக்கப்பட்டு காங்கிரீட் சுவர்களை கட்டி அதிலே முள்வேலிகள் அமைத்து துப்பாக்கி ஏந்திய இராணுவங்களை நிறுத்தியிருந்தது மோடி அரசாங்கம். எதற்காக? விவசாயிகளின் போராட்டத்தை தடுப்பதற்காக. ஆனால் இன்று பற்றி எரிகின்றது. அந்த தடுப்பு அரண்களை எல்லாம் தகர்த்துவிட்டு விவசாயிகள் டெல்லிக்குள் புகுந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கே அம்பாலா பகுதியில் கண்ணீர் புகை குண்டு வீசப்படுகின்றது. அதையெல்லாம் துச்சமாக மதித்து இன்றைக்கு அவர்கள் போராட்ட களத்தை நோக்கி டெல்லிக்குள் விரைந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். மோடியினுடைய அந்த பாசிச பிஜேபி அரசாங்கம் என்பது இன்று விவசாயிகளை ஏமாற்றி விட்டது. 2020ஆம் ஆண்டு அவர்கள் போராடியது கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் போராடியிருக்கின்றார்கள். 700க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இறந்து போயிருக்கின்றார்கள். அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவதாக சொல்லிய அன்றைய மோடி அரசாங்கம், பாசிச பிஜேபி அரசாங்கம் என்பது தொடர்ந்து விவசாயிகளை வஞ்சித்து ஏமாற்றி வருகின்றது. ஆகவே இதுதான் சரியான தருணம். இந்த தருணத்தை விட்டால் நாம் நமது கோரிக்கைகளை நாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியாது என்பதை உணர்ந்த விவசாயிகள் இன்றைக்கு போராட்ட களத்தில் குதித்திருக்கின்றார்கள். கடந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் திறப்பு, நாங்கள் ராமர் கோயிலை திறந்து விட்டோம், ஆகவே இந்து ராஷ்டிரத்தை அமைத்து விட்டோம் என்று பெருமை பேசிக் கொண்டிருந்த மோடி இன்றைக்கு அபுதாபியில் போய் நாங்கள் வந்து அங்கே இந்து கோயிலை திறக்கிறோம்னு சொல்லி இப்படி மதத்தை வைத்து கொண்டு அரசியல் செய்து ராமராஜ்யம் என்ற அந்த விஷயத்தை பேசி நாங்கள் தான் இனிமேல் எங்களை யாரும் அசைக்க முடியாது என்று பெருமிதம் பேசிக் கொண்டிருந்த மோடி இன்றைக்கு நீ செல்வாக்கு இழந்தவன் என்பதை இன்றைக்கு விவசாயிகள் நிரூபித்து வருகின்றார்கள். ஆகவே மக்கள் செல்வாக்கு இல்லை, வெறுமனே ஏமாற்றிக் கொண்டு போலியான பிம்பத்தை கட்டியமைத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை இன்றைக்கு விவசாயிகள் நிரூபித்து வருகின்றார்கள். ஆகவே இன்றைக்கு விவசாய போராட்டம் என்பது தீவிரமடையும். ஏன் அவர்கள் இந்த தேர்தல் பாதையில் சென்று மோடிக்கு எதிராக வாக்களித்து வீழ்த்தி விடலாமே? இன்றைக்கு India கூட்டணி என்று ஒன்று இருக்கின்றது, அவர்கள் தேர்தல் மூலமாக இதை வீழ்த்தி விடலாம் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் அதில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. உண்மையில் தேர்தல் மூலமாக வீழ்த்த முடியாது என்பதை உறுதியாக நம்புகின்றார்கள் விவசாயிகள். அந்த விவசாயிகளை நாம் ஆதரிக்க வேண்டும். ஆகவே மோடி அரசாங்கத்தை, இந்த பாசிச அரசை போராட்டத்தின் மூலமாகத்தான் வீழ்த்த முடியும். இந்த செல்வாக்கிழந்த மோடியை, செல்வாக்கிழந்த பாஜகவை ஒரு போராட்டத்தின் மூலமாக மட்டும்தான் வீழ்த்த முடியும், போராட்டத்தின் மூலமாக மட்டும்தான் நமது கோரிக்கையை சாதிக்க முடியும் என்று உறுதியாக நம்புகின்றார்கள். ஆகவே அவர்கள் தேர்தலை நம்பவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு 1-2 மாதங்களுக்கு முன்பாக மோட்டார் வாகன சட்டம் அங்கே வந்தபோது அன்று வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஏராளமான வாகன ஓட்டுநர்கள் தங்கள் வாகனங்களை அப்படியே விட்டுட்டு போனாங்க. ஆகவே மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டுச்சு. உடனே அந்த சட்டங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. அப்ப எது இங்கு தீர்வாக இருக்கின்றது என்றால் தேர்தலும் ஓட்டும் அல்ல, மாற்று அரசியல் கட்சி என்ற பெயரில் தேர்தலில் வெற்றி பெறுவது அல்ல. மாறாக உழைக்கின்ற மக்கள், பாதிக்கப்படுகின்ற மக்கள் இன்றைக்கு India முழுவதும் போராடுவதன் மூலமாக மட்டும்தான் தங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற முடியும், தாங்கள் வெற்றி பெற முடியும் என்பதை ஆழமாக நம்புகின்றார்கள். அந்த நம்பிக்கையின் மற்றும் ஒரு போராட்டமாக இன்று விவசாயிகள் களம் புகுந்திருக்கின்றார்கள், டெல்லியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய தடுப்பரண்களை வைத்தாலும், நீ தடுக்க நினைத்தாலும் எங்களை தடுக்க முடியாது என்பதை நிரூபித்து வருகின்றார்கள். ஆகவே இந்த போராட்டம் என்பது, விவசாயிகள் கோரிக்கை என்பது என்ன? குறைந்தபட்ச ஆதார விலை எங்களுக்கு தீர்மானிக்க வேண்டும், விவசாய சட்டங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட வேண்டும், அதானிக்கு தாரை வார்க்கப்படுகின்ற இந்திய விவசாயம் தடுக்கப்பட வேண்டும் என்பதே விவசாயிகளின் கோரிக்கை. பஞ்சாப், ஹரியானா விவசாயிகளின் கோரிக்கை அல்ல, India முழுவதும் வாழக்கூடிய மக்களின் கோரிக்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே விவசாயிகள் போராட்டத்தை ஆதரிக்க வேண்டும். போராட்டம் ஒன்றுதான் வெற்றியை நோக்கி அவர்களை அழைத்துச் செல்லும். அந்த வெற்றிக்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.